வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று தூக்கிட்டு பொத்துன்னு கடைசியில் போட்டாங்க. ஆனால் அமெரிக்காவில் நேற்று ஒரே தூக்காக தூக்கிட்டாங்க. ரேட் கட்டு அன்னைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு இது மாதிரி தூக்குவாங்கங்கிறத உங்களுக்கு பல வாட்டி சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் என்னை வந்து இதை தூக்கலை, நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. நேற்று எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தூக்கிட்டாங்க அமெரிக்காவில். ஏஎம்டி டாட்டா டைஅப் பண்ண கம்பெனி அஞ்சு பர்சன்ட் அப்பு, என்விடியா அஞ்சு percent up, Broadcom three point eight percent up, Philadelphia semiconductor index three point six percent up. எல்லாமே மேலே போயிடுச்சு நேற்று. Microsoft up, Tesla up, Apple up. Bond market வந்து குறைஞ்சது three point seven three yield, இது வந்து த்ரீ பாயிண்ட் செவன் ஒன்னு. அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சா பாண்டோட வேல்யூ ஏறும். ஸோ இதெல்லாமே வந்து மார்க்கெட்டு ஓஹோ ஓஹோன்னு இருக்கிறது தான். ஃபெட்டு மணி ஈஸிங்கனால எல்லாமே ஏறும் அப்படின்னு ஒரு பெரிய கொண்டாட்டம். அதெல்லாம் ஒன்றுமே ஆகுது. இது ஃபெட்டுக்குள்ளே போகிறதுக்கே ஆறு மாதம் ஆகும். Four point seven five to five, பதினாலு மாதம் ஹையாக வச்ச அப்புறம் இப்போ குறைச்சிருக்கிறாங்க. அதனால ஜெரோம் போல் என்ன சொல்லியிருக்கிறாரு, நியூட்ரல் ரேட்டுங்கிறது மூணில் கொண்டு வந்து நிறுத்துவோம்னு சொல்லியிருக்காரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில். நேற்று தங்கம் தங்கமாக ஏறிச்சு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஏறி இருக்கு. அவ்வளோ தூரம் இந்தியாவில் ஏறலை ஒன்றும். Six thousand eight eighty five மெட்ராஸில், பாம்பேயில் six thousand nine fifty. So back to normal வந்துடுச்சு கோல்டு. அம்மையார் கட் பண்ணதெல்லாம் போச்சு. ஸோ இன்னும் ஏறும் தங்கம், ஹாப்பியாக வெயிட் பண்ணுங்க. பேங்க் ஆஃப் ஜப்பான் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை ஸ்டெடியாக வச்சுருக்காங்க. இன்னும் ஏற்றிருந்தாங்கன்னா என் இன்னும் ரேலியாக இருக்கும். ஏற்றலை, அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஷியல் குறைஞ்சிருக்கு. இவங்க இன்னும் கொஞ்சம் ஏற்றிருந்தாங்க இன்னும் குறைஞ்சிருக்கும், என் ரேலி ஆயிருக்கும். நேற்றும் நிக்கி அப்பு, இன்னைக்கு கார்த்தால நிக்கி அப்பில் இருந்தது. நான் பார்த்து ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுது, அதனால எனக்கு தெரியாது. அதனால எல்லாமே ஓகேயாக இருக்குது. ஜப்பானில் வந்து எக்கானமியும் நல்லா இருக்கும் அப்படின்னு உயேடா சொல்லிட்டாரு. அதாவது கசியோ உயேடா என்ன சொல்கிறாருன்னா, ஜப்பான் மார்க்கெட்டும் பிரகாசமாக இருக்கும்ட்டாரு. ஸோ இதுதான் இன்றைக்கி டெவலப்மெண்ட்டு. ஐடிஎஃப்சி வைத்தியநாதனோட டேர்மை மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களான்னு டவுட்டில் நேற்று ஐடிஎஃப்சி நூற்றி நாலுக்கு வந்தது. டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணியிருக்கலாம். அப்புறம் நியூஸ் வந்தது, டெஃபினட்டாக த்ரீ இயர்ஸுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னு. December eighteen twenty twenty seven வரைக்கும் அவர் தான் இருப்பார். அதனால் திரும்பி நூற்றி பத்துக்கு போச்சு. இன்றைக்கி நான் பார்க்கல.
நூற்றி நாலு டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணுற ரேட்டு. வைத்தியநாதன் வந்து பத்து வருஷம் சிட்டி பேங்க்கில் இருந்தார். ஐசிஐசியில் ரீட்டைல் பிஸ்னஸ் அவர் தான் செட்டப் பண்ணார். அவர் அங்கேருந்து வெளில போகிறாரு. ஃபஸ்ட் கேபிட்டல் ஆரம்பித்தார். வாழ்க்கையில் ஒரு பேங்க்கு தான் நடத்தணும்னு ஃபீல் பண்ணார். ஃபஸ்ட் கேபிட்டலை வந்து ஐடிஎஃப்சியோட மர்ஜ் பண்ணார். ஐடிஎஃப்சியோட எம்டி ஆனார். இன்றைக்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பேங்க்காக டேர்ன் அரவுண்ட் பண்ணிட்டாரு. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் டேக் ஓவர் பண்ணுறத என்னெல்லாம் பண்ணுவேன்னு சொன்னாரோ எல்லாமே பண்ணிட்டார். இன்றைக்கி வந்து it is trading at one point six times book. ஆனால் இண்டஸ்இண்ட் பேங்க்கு, இந்த பெரிய ப்ரைவேட் செக்டர் பேங்க்கெல்லாம் வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் டைம்ஸ் புக்கில் இருக்குது. அதனால் இன்னும் ஒரு என்றைக்காவது ஒரு நாளைக்கு மார்க்கெட் இது கேட்சப் பண்ணும், நாற்பது ரூபா கேட்சப் பண்ணும். ஆனால் இந்த கேட்சப்பு பல வருஷங்கள் ஆகலாம். நம்மளுக்கெல்லாம் தெரியும், கர்நாடகா பேங்க் முப்பத்தஞ்சு ரூபாயில் வாங்கி இரநூறுவாய்க்கு மேலே போகும்னு சொல்லி பல வருஷங்கள் வெயிட் பண்ணி தான் நம்மளுக்கு அந்த பெனிஃபிட் கிடச்சிது. அதே மாதிரி இயர்ஸ் கூட ஆகலாம். பட் இது ஷுவர் ஷாட் நம்மளுக்கு கன் ரிட்டர்ன் வரும். அதனால பொறுமையாக இருங்க. இப்போதைக்கு ஷார்ட் டேர்மில் நிறைய ஹெட்விண்ட்ஸ் வரும், இறங்கும். இறங்கறச்ச நம்மளுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. டெபாசிட் காஸ்ட்டு ஹையாக இருக்கும், கலெக்ஷனில் ப்ரெஷர் வரும். இது எல்லாமே இதை ஸ்டாக்கை அஃபெக்ட் பண்ணும். அதனால் இது வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு நிறைய கன்சிடர் பண்ணுறதுக்கு சப்ஸ்டான்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். அடுத்தது நியூஸு வந்து இந்த கோகோ கோலா பெப்சிக்கெல்லாம் ப்ராப்ளம் டைம் வந்துருச்சு. கேம்பான்னு இந்தியாவில் முன்னாடி ஒரு பிராண்ட் இருந்தது. இந்த Kris Srikanthan former India captain YouTube channel பார்த்தீங்கன்னா அவர் டெய்லி கேம்பா குடி கேம்பா குடின்னு சொல்லிட்டாரு. அவ்வளோ தூரம் கான்சென்ட்ரேட்டடாக கேம்பாவை லான்ச் பண்ணிட்டாங்க சதர்ன் மார்க்கெட்ஸில். அடுத்த சம்மரில் செம்மையாக அடி விழும். நம்ம காலி மார்க் சோடாவோட பாட்லிங் பிளான்ட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. முத்தையா முரளிதரனோட பாட்லிங் பிளான்ட்டையும் ஸ்ரீலங்காவில் யூஸ் பண்ணுறாங்க. சதர்ன் மார்க்கெட்ஸை ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணுவாங்க. இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடக்கிற டெஸ்ட் மேட்ச்சில் கேம்பா தான் எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ கேம்பாங்கிறது ஒரு பெரிய பவர் பிராண்டாக கொண்டு வராங்க. அது ரிலையன்ஸ் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு காஸ்ட் ஸ்ட்ரக்சரை கம்மியாக வச்சு இது வெறும் ஜோடா தான், கலர் தண்ணி தான். இந்த கலர் தண்ணியை வந்து பாதி விலை கொடுக்குறான். மற்றவன்லாம் இருபது ரூபா சொல்கிற குவான்டிட்டிக்கு இவன் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறான். அரை லிட்டர் பாட்டில் அவன்லாம் நாற்பது ரூபா சொல்கிறத இவன் இருபது ரூபா சொல்கிறான். பெப்சி ரேட்டும் கோக்கியும் கூட ஃபிஃப்டி பர்சன்ட் ரேட்டில் சப்ளை பண்ணின்னு இருக்கிறாரு. ஸோ இது மார்க்கெட்டில் ஹெவி ப்ரெஷர் வரும். ஒன்லி ஒன்று டிஸ்ட்ரிபியூஷன் தான் ஸ்ட்ரென்த்தனால. டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்ட்ரென்தன் ஆக ஆக இவங்க மார்க்கெட் ஷேர் கேப்சர் பண்ணுவாங்க. அதனால் இது வந்து கோகோ கோலாக்கும் பெப்சிக்கும் பெரிய ப்ராப்ளம். ஹோம் க்ரோன் சேலஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஏன்னா சௌஹான் என்ன பண்ணார், பிஸ்லரி சௌஹான் ப்ரெஷர் தாங்க முடியாமல் டப்புன்னு இதை விற்றுட்டு போயிட்டார் தம்ஸ் அப்பை கோகோ கோலாட்ட. இப்போ இவங்க குஸ்தியில் நடக்கும். இதில் காஸ்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. சர்க்கரை, சிரப்பு, ஜோடா வாட்டர், அவ்வளோதான். Most of the cost advertisement. Deep பாக்கெட்ஸோட Reliance இருக்கிறான். போடுற குஸ்தியன்னு இறங்குவான். அதனால் உங்களுக்கெல்லாம் நல்ல டைமு. இது வந்து ஜோடா கதை.
அதனால் நம்ம கோக்கும் இல்லை, நம்ம பெப்சியும் கிடையாது. ஸோ இந்த வருண் பிவரேஜஸோட ஓனரை கேட்டாங்க, வருண் பிவரேஜஸோட மார்க்கெட் எல்லாருக்கும் பெருசு, எல்லாம் எக்ஸ்பேண்ட் ஆகிடும், அதனால் எங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு. அப்படி சொன்னாலே நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னு தெரியும். இவர் தான் பெரிய பாட்லரு. இதனால தான் இது மாதிரி ரொம்ப ஹை வேல்யூட் ஸ்டாக்ஸை நம்ம தொடர்றது கிடையாது. இது உங்களுக்கு வருண் பிவரேஜஸ் என்ன ஆகுங்கிறதுக்காக இந்த கதையை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அடுத்தது ஓப்ராய், அதாவது ஈஸ்டர்ன் இந்தியா ஹோட்டல்ஸ், இதெல்லாம் நம்ம தொடவே மாட்டோம். இதில் வந்து குடும்பத்துக்கு நடுவில் குஸ்தி, ஒரு பொண்ணு எனக்கு ஷேரை கொடுக்கல, எனக்கு ஷேரை கொடுத்தேன்னு அடிச்சுக்கிறாங்க. பிஆர்எஸ் ஓப்ராயின்னு பிக்கி ஓப்ராய்ங்கிறவர் இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை. அவரோட வில்ல கோர்ட்டில் சண்டை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மிடில் ஈஸ்டில் அவங்களுக்கு ரெண்டு மூணு பிராண்ட் இருந்தது. அந்த ஹோட்டலெல்லாம் நாங்கள் வெக்கேட் பண்ண போகிறோம், நாட் ப்ராஃபிட்டபிள்ங்கிறாங்க. இது ப்ராஃபிட்டபிள்லாம் கிடையாது, இன்ஹெரிட்டன்ஸ் பாக்ஸிங் மேட்ச்சு. அதே சமயத்தில் இந்தியன் ஹோட்டல்ஸு டாட்டாவோட குரூப் வந்து பஹ்ரைனில் இன்னும் ரெண்டு ஹோட்டல் போடுறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மிடில் ஈஸ்டில் அவங்கள்ட்ட நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ அவங்க பாட்டுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. ஷேர் எழுநூறுவா வைர ஊசி. ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது இல்லை, அப்போ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்தது. இதுதான் நம்மளோட இன்வெஸ்டிங் ஸ்டைல். பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் பொறுமையாக இருந்து எழுபது ரூபாயில் ரைட்ஸ் இஷ்யூ ரைட்ஸ் இஷ்யூலாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா போட்ட பணத்தை டிவிடெண்ட்டாக எடுத்திருப்பீங்க. இதுதான் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலு. இந்த ஸ்டைலை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பஜாஜ் ஆட்டோவோட எம்டி ராஜீவ் பஜாஜ் நேற்று இதில் பேட்டி கொடுத்தாரு சிஎன்பிசி டிவி எயிட்டீனில். நாங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் சூப்பராக பண்ணுறோம், எலக்ட்ரிக் த்ரீ வீலரும் சூப்பராக பண்ணுறோம், எங்கள் விலை பன்னெண்டாயிரம் ரூபாங்கிறது ரொம்ப கம்மி, கூடிய சீக்கிரத்தில் இருபதாயிரம் ரூபாய்க்கு போயிடுங்கிறாரு. ஸோ அவர் வந்து அவரோட ஸ்டாக் ப்ரைஸ் இருபதாயிரம் ரூபாய்க்கு போயிடுங்கிறாரு. பிரதர் தான் உங்களுக்கு தெரியும், பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த எல்லா கம்பெனிக்கும் மெயின் கம்பெனி ஓனர் வந்து பஜாஜ் ஹோல்டிங்ஸ் அப்படிங்கிற கம்பெனி. ஸோ இது வந்து ஒரு நற்செய்தி. முன்னாடியே நான் நரேன் சொன்னார், ஐசிஐசிஐ நரேன், நான் அதில் ஒத்துக்கிறேன். இதில் இந்தியாவில் இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் ஃபைனான்ஷியல் செக்டர் தவிர மற்றது எல்லாமே ஹைலி ஸ்ட்ரெச்டு வேல்யூவேஷன். அதில் வந்து நம்மளுக்கு நடு நடுவில் சில பாக்கெட்ஸ் கிடைக்குது. டாக்டர் ரெட்டி, நாட்கோ, ஐடிசி, இது மாதிரி டோட்டலாக ஒரு கம்பெனிஸ் கிடைக்கிறது. அப்பப்போ ஒன்று ரெண்டு நம்மளால் பட்டாசு லிஸ்ட்டில் ஆட் பண்ண முடியுது. ஸோ ஓவராலாக மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்குது. ஆனால் இதில் என்னென்னா, அமெரிக்காலேயோ இந்தியாலேயோ ஏர்னிங் சைக்கிள் மாறிடுச்சுன்னா நம்மளுக்கு பெரிய ப்ராப்ளம் வரும். ஐடிடி சிமெண்டேஷன் ஒரு கம்பெனி, அதை வந்து ஆதித்ய பிர்லா குரூப் ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல. அதானிக்கு போயிடுச்சு. அதானி அந்த கம்பெனியை வாங்க போகிறாரு. இப்போ நான் சூப்பராக இருக்கும்போது ஒரு செய்தி வந்து ஒன்று போட்டது. ஒருத்தர் வீரேந்திர செவாகுன்னு அவரே வந்து ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பயந்து இந்த ட்வீட்டை கட் பண்ணிட்டாரு. ஆனால் நிறைய பேர் இந்த ட்வீட்டை ஷேர் பண்ணுறாங்க, நான் ஷேர் பண்ணுறேன். என்னடா இது மணி பேச்சில் ஷேர் பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதில் அரசியல் ஒன்றும் கிடையாது. நான் உங்களெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தி பப்ளிக் செக்டர் பேங்க்கு ஸ்டாக்கை வாங்காதீங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ட்வீட்டு செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி, நீங்களே படிங்க. பேசிக்லி மூணு பப்ளிக் செக்டர் பேங்க்கில் ஒரு ஃப்ரெண்டு போட்டார். ஒரு கோடி ரூபா ப்ராப்பர்ட்டியை விற்று பொத்துன்னு ஒரு இருபது பர்சன்ட் விழுந்துருச்சான். அங்கேருந்து நிஃப்டி ரிகவரியே அதுலேருந்து பத்து பர்சன்ட் ஹையாக போயிடுச்சான். இந்த ஸ்டாக் இன்னும் இருபது பர்சன்ட் லோவராகவே தான் இருக்கா. எல்லா பேங்க்லேயும் டெபாசிட் ப்ராப்ளம். நேற்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் டெபாசிட் பெரிய ப்ராப்ளம்ன்ட்டார். அதனால் இந்த கார்மெண்ட் ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா பெரிய ப்ராப்ளம்மு. பப்ளிக் செக்டர் பேங்க்னால் எப்படின்னா, சில பேருக்கு லோன் கொடுத்துட்டு கலெக்ட் பண்ண முடியாமல் ரைட் ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் சார்ஜஸ் போட்டு கலெக்ட் பண்ணுற பேங்க்கு. அதில் கொஞ்சம் தூரம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வச்சு ஏற்றிட்டு டப்புன்னு காற்றை இறக்கிட்டாங்க. இது டயர் ஃபுல் காற்றுல இருக்கும்போது வாங்கிட்டார் போல இருக்கு செவாக் ஃப்ரெண்டு. இறங்கிடுச்சு. இப்போ பரவாயில்ல, மனசு வருத்தமாக இருக்குது இருபது பர்சன்ட் இறங்கிடுச்சுன்னு. பட்டு காற்று எப்போ வேணால் இறங்கலாம் மார்க்கெட்டில். இப்போ விற்றாருன்னா அட்லீஸ்ட் எண்பது லட்ச ரூபாவது கிடைக்கும். காற்று இறங்கிடுச்சுன்னா எல்லாமே போச்சு. இந்த வீரேந்தர் சேவாக் ட்வீட்டை பற்றி டீட்டெயில்டாக வீடியோவை என் சிஸ்டர் சேனலில் போட்டிருக்கேன். இதில் என்ன நடந்ததுன்னு நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்கிற லிங்க்கை ஃபாலோ பண்ணி அந்த சேனலில் வீடியோ பாருங்கள். பிராட் மார்க்கெட் நேற்று கீழே விழுந்தது. நான் சொன்ன மாதிரி பல ஸ்டாக் நீங்கள் கன்சிடர் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கும் நீங்கள் பல ஸ்டாக் கன்சிடர் பண்ணியிருக்கலாம். ஸோ நிஃப்டி ஏறுதுங்கிறதுனால மற்றதை ப்ராடாக கன்சிடர் பண்ணாமல் விட்றாதீங்க. நிறைய பட்டாசுல ஸ்டாக்கெல்லாம் கன்சிடர் பண்ணலாம். தங்கத்தை நீங்கள் நிச்சயமாக வாங்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.